அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகே. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஜோதிடத்திலே இருந்து ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். ஜோதிடத்திலே கடக லக்னமும் மரண காலமும் என்ற தலைப்பிலே இப்போது ஒரு பதிவினை நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக காலபுருஷ தத்துவத்தின்படி நான்காவது ராசி நான்காவது லக்னமாக வருகிறது கடக லக்னம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். ஆக கடக லக்னத்திற்கும் கடக ராசிக்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் சந்திர பகவான். பொதுவாக சூரியனுக்கு இது சூரியனுக்கு நட்பு வீடு. சூரியனும் சந்திரனும் நட்பு கிரகங்கள். சந்திரனுக்கு ஆட்சி வீடு, செவ்வாய்க்கு நீச்ச வீடு, புதனுக்கு பகை வீடு, குருவுக்கு உச்ச வீடு, சுக்கிரனுக்கு பகை வீடு, சனிக்கு பகை வீடு, ராகு கேதுவுக்கு பகை வீடு. எல்லா கிரகங்களும் சந்திரனை பகையாக நினைக்கும். ஆனால் சந்திரன் மட்டும் எந்த கிரகத்தையும் பகையாக நினைக்க மாட்டார். மற்ற கிரகங்கள் தான் சந்திரன் பகை என்று சொல்லுமே தவிர, ஆனால் சந்திரன் பகவான் எந்த கிரகத்தையும் எனக்கு அவர் பகை என்று சொல்ல மாட்டார். அந்த அளவுக்கு உயர்ந்த ஒரு பண்பை பெற்ற கிரகம் இந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய கிரகம். இந்த கிரகத்திலே புனர்பூசம், பூசம், ஆயில்யம், அதாவது புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதம், ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதம் ஆகிய ஒன்பது பாதங்களை தன் நகத்தை கொண்டது இந்த கடகராசி கடக லக்னம். இது இந்த சந்திரனுக்கு உரிய ரத்தனம் நவரத்தனம் என்று சொன்னால், நவரத்தனங்களிலே ஒவ்வொரு ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு ரத்தனம். சந்திரனுக்குரிய நவரத்தனம் எது என்று சொன்னால் முத்து. சந்திரனுக்குரிய புஷ்பம் எது என்று சொன்னால் வெள்ளை அல்லி. சந்திரனுக்குரிய நிறம் எது என்று சொன்னால் வெள்ளை நிறம். சந்திரனுக்கு ஒரு வாகனம் இருக்கிறது, அந்த வாகனத்தினுடைய பெயர் முத்து விமானம். சந்திரனுக்குரிய விலோகம் எது என்று சொன்னால் ஈயம். சந்திரனுக்குரிய வஸ்திரம் வஸ்திரம் வெள்ளை நிற வஸ்திரம். சந்திரனுக்குரிய திக்கு தென்கிழக்கு திக்கு. சந்திரனுக்குரிய க்ஷேத்திரம் ஒன்பது கிரகங்களுக்கு ஒரு ஒரு க்ஷேத்திரம் இருக்கிறது, இது திங்களூர். அடுத்து ஒரு ராசியிலே அவர் தங்குவது ரெண்டே கால் நாள் தான். மற்ற கிரகங்களெல்லாம் நெடுநாட்கள் தங்கும். ரொம்ப வேகமாக செல்லக்கூடிய ஒரே ஒரு கிரகம் எது என்று சொன்னால் சந்திரன் தான்.
சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் ஒரு மாத காலத்துக்கு மேலே ஆகும். அடுத்து குரு பகவானுக்கு ஒரு வருட காலம் ஆகும் ஒரு ராசியை கடப்பதற்கு. அடுத்து ராகு கேதுவுக்கு ஒரு ராசியை கடப்பதற்கு ஒன்றரை வருஷ காலம் ஆகும். சனி பகவானுக்கு ஒரு ராசியை கடப்பதற்கு ரெண்டரை வருட காலமாகும். ஆனால் சந்திர பகவான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை போவதற்கு ரெண்டே கால் நாளிலே கடந்து விடுவார். அவ்வளவு வேகமாக பயணம் செய்யக்கூடிய ஒரே ஒரு கிரகம் இந்த ஒன்பது கிரகங்களிலே எந்த கிரகம் என்று சொன்னால் அது சந்திரன் என்று சொல்லக்கூடிய கிரகம்தான். சந்திரனுக்குரிய க தானியம் எது என்று சொன்னால் நெல். சந்திரனுக்குரிய தேவதை பார்வதி, அதிதேவதை பிரத்யதி தேவதை கௌரி. சந்திரனை வைத்தே ராசிகள் கணிக்கப்படும். ஒருவர் எந்த ராசியிலே பிறந்திருக்கிறார் என்பதை பார்க்கிற போது செவ்வாயோ புதனோ குருவோ சுக்கிரனோ எங்கே இருக்கிறாங்கன்னு பார்க்க மாட்டாங்க. சந்திரன் எங்கே இருக்கிறார் என்பதை பார்த்துத்தான் அது வந்து அந்த ராசிகள் கணிக்கப்படும். அதாவது அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் இருந்தால் அது மேஷராசி என்று குறிக்கப்படும். அதை போல தான் ஒவ்வொரு ராசிகளும் குறிக்கப்படும். அந்த சந்திரனுடைய மறுபெயர்கள், சந்திரனை அம்புலி என்று அழைப்பார்கள், அமுத கதிரோன் என்று அழைப்பார்கள், இந்து என்று அழைப்பார்கள், இராக்கதிர், இரவிலே வரக்கூடிய கதிர் என்கிறதுனால இராக்கதிர் என்று அழைப்பார்கள், உடுவதி என்று அழைப்பார்கள், கலாநிதி என்று அழைப்பார்கள். சந்திரனுக்கு களங்கம் ஒன்று இருக்கிற காரணத்தினால் களங்கன் என்று அழைப்பார்கள். குமுதமலர் நிலவை பார்த்து மலரும், ஆகவே குமுத நண்பன் என்று அழைப்பார்கள். சசி என்று அழைப்பார்கள். குளிர்ச்சியை தருகின்ற காரணத்தினால் சீதன் என்று அழைப்பார்கள். அடுத்து சோமன் என்று அழைப்பார்கள். ஆனால் தான் சோமவாரம் என்று சொல்வார்கள் திங்கட்கிழமை. தன் சுடர், அதாவது வெயில் சுடர் வந்து சூரியன், தன்னை குளிர்ச்சியான சுடர் எது என்று சொன்னால் சந்திரன். அடுத்து திங்கள் என்று அழைப்பார்கள், நிலவன் என்று அழைப்பார்கள், பிறை என்று அழைப்பார்கள், பனிக்கதிர் என்று அழைப்பார்கள், மதி என்று அழைப்பார்கள், மதியம் என்று அழைப்பார்கள், மாதுர்காரகன் என்று அழைப்பார்கள். அதாவது பிதா பிதுர்காரகன் சூரியன், மாதுர்காரகன் சந்திரன். மாதுர்காரகன்னா தாயை பிரதிபலிக்கக்கூடிய கிரகம்னு அர்த்தம். வெண்கதிரோன் என்று அழைப்பார்கள், இரவோன் என்று அழைப்பார்கள், சோமன் என்று அழைப்பார்கள், வெண்ணிலா என்று அழைப்பார்கள். இப்படியெல்லாம் பல்வேறு விதமான பெயர்களிலே இந்த சந்திரனை அழைப்பார்கள். இந்த சந்திரன் ஆட்சி வரக்கூடிய இந்த கடகராசி, இந்த ஆண் ராசி பெண் ராசி வகையிலே அது பெண் ராசி. இந்த ஒற்றை ராசி இரட்டை ராசி வரிசையிலே கடகராசி இரட்டை ராசி, சரராசி ஸ்திரராசி உபயராசி வரிசையிலே கடகராசி சரராசி. அடுத்து ஃப்ளா என்று சொல்லுவார்கள், ஃபயர் லேண்ட் ஏர் வாட்டர், நெருப்பு ராசி நிலராசி காற்று ராசி ஜலராசி என்று சொல்லுவார்களே, அதில் வந்து கடகராசி ஜலராசி. கடகராசிக்கு சந்திரன் ஆட்சி வீடு, சந்திரனுக்கு ஆட்சி வீடு, சீஃப் மினிஸ்டர் ரேங்க். குருவுக்கு உச்ச வீடு, பிரைம் மினிஸ்டர் ரேங்க்கில் இங்கே இருப்பார் குரு. செவ்வாய்க்கு நீச்ச வீடு, அதாவது பலமிழந்து போய்விடுவார். சந்திரனுக்கு மூலத்திரிகோண வீடு இந்த கடகம். கடக லக்னம் கடகராசிக்கு பாதகாதிபதிகள் யார் என்று இப்பொழுது பார்க்க போகிறோம். கடக லக்னத்திற்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி பாதகாதிபதி, மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி பாதகாதிபதி, ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி பாதகாதிபதி. இப்பொழுது கடக லக்னத்தை எடுத்துக்கொண்டால், கடகராசியை எடுத்துக்கொண்டால் ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி சூரியன், ஏழாம் வீட்டுக்கு அதிபதி சனி. ஆக ரெண்டாம் வீட்டோன் சூரியனுடைய திசையில் அல்லது புக்தியில் வரலாம், அல்லது வேறு எந்த திசை நடந்தாலும் சூரிய புக்தி நடக்கிற போது இந்த ஜாதகருக்கு மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. மரணம்னாக்கா கடகராசி கடகராசியில் பிறந்தவங்களுக்குனாக்கா பத்து வயசில் பாஞ்சு வயசில் இருபது வயசுலன்னு கிடையாது. பொதுவாக வயது முதிர்ந்த பிறப்பாடு, அறுபது வயது எழுபது வயது எண்பது வயது நெருங்கிவிட்ட பின்னாலே இன்னும் ஓர் ஆண்டு ரெண்டாண்டு மூன்றாண்டு காலம்தான் இவர் வாழ்வார், அதுக்கு மேலே வாழக்கூடிய வ வழி இல்லை, உடல் தளர்ந்து விட்டது, மூப்பு வந்து விட்டது என்று என்கிற சூழ்நிலையில் இருக்கிற போது அவருடைய ஜாதகத்தை கணித்து பார்த்தால், அவருடைய ஜாதகத்திலே தசாபுக்தியை போட்டு பார்த்தால் அந்த சூரியனுடைய திசை சூரியனுடைய புக்தியிலே வரக்கூடிய மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து ஏழாம் வீட்டுவன் யார் என்று சொன்னால் சனி பகவான். கடகத்திலிருந்து பார்த்தோம்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், ஏழாம் வீடு. அந்த ஏழாம் வீட்டுக்கு அதிபதி சனி பகவானாக இருக்கிற காரணத்தினால், அந்த கடகராசிக்கு அதிபதி சந்திரனுக்கு சனி பகையாக இருக்கிற காரணத்தினால் நிச்சயமாக அந்த சனி திசை சனி புக்தியிலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லை என்று சொன்னாலும் வேறு திசைகள் நடக்கிற போது சனி புக்தியிலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து மூன்றாம் வீட்டோன் எட்டாம் வீட்டோன். மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி யாருன்னா புதன். கடகத்திலேருந்து பார்த்தோம்னா கடகம், சிம்மம், கன்னி. கன்னி ராசி மூன்றாவது ராசி. அந்த மூன்றாவது ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன். அந்த புதனுடைய திசையிலே புதன் புக்தியிலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லை என்று சொன்னால் வேறு எந்த கிரகத்தினுடைய திசை நடந்தாலும் புதனுடைய புக்தி என்று ஒன்று வரும். அந்த புதனுடைய புக்தியிலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து எட்டாம் வீட்டோன். எட்டாம் வீட்டோன் என்று சொன்னால் அழில் ஸ்தானத்துக்கே அதிபதி சனி, அழில்காரகனே சனி தான். அந்த எட்டாம் வீட்டுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சனி பகவானுடைய சனி திசை சனி புக்தியிலே வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது வேறு எந்த கிரகத்துடைய திசை நடந்தாலும் சனி பகவானுடைய புக்தி என்று ஒன்று வரும். அந்த புக்தியிலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஆறாம் வீட்டோன் பதினோராம் வீட்டோன். கடகலக்னத்திலிருந்து கணக்கெடுத்தோம்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு. தனுசு ராசி ஆறாவது ராசி. அந்த ஆறாவது ராசிக்கு அதிபதி யார் என்று சொன்னால் குரு பகவான். ஆக குரு பகவானுடைய திசை அல்லது குரு பகவானுடைய புக்தியிலே இந்த ஜாதகருக்கு மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு.
அடுத்து பதினோராம் வீட்டு. பதினோராம் வீட்டுக்கு அதிபதி யார் என்று சொன்னால் சுக்கிரன். சுக்கிரனுடைய திசையிலோ அல்லது சுக்கிரனுடைய புக்தியிலையோ நிச்சயமாக மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா கடகலக்னத்திற்கு பதினோராம் வீடு பாதக வீடு. அந்த பாதக வீட்டுக்கு அதிபதி யார் என்று சொன்னால் சுக்கிரன். ஆக கடகலக்னத்திற்கு சுக்கிரன் பாதகாதிபதியாக வருகின்ற காரணத்தினாலேயும் சுக்கிரன் மாரகாதிபதியாக வருகின்ற காரணத்தினாலேயும் அந்த சுக்கிரனுடைய திசை சுக்கிரனுடைய புக்தியிலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படி சுக்கிர திசை வரை இல்லை என்று சொன்னால் வேறு எந்த திசை நடந்தாலும் அதிலே சுக்கிர புக்தி என்று வரும். எந்த திசை நடந்தாலும் சூரிய புக்தி, சந்திர புக்தி, செவ்வாய் புக்தி, ராகு புக்தி, குரு புக்தி, சனி புக்தி, கேது புக்தி என்றெல்லாம் ஒன்பது புக்திகள் வரும். அந்த ஒன்பது புக்திகளிலே சுக்கிரனுடைய புக்தி எப்பொழுது வந்தாலும் அப்பொழுது மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆக இந்த விதத்திலே ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி, மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி, ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி ஆகியோருடைய திசையிலேயோ அவருடைய சொந்த புக்தியிலையோ அல்லது வேறு கிரகத்தினுடைய திசையிலையோ அல்லது இந்த ரெண்டு ஏழு மூணு எட்டு ஆறு பதினொன்றுக்கு அதிபதிகளுடைய புக்தியிலையோ மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு என்பதை இப்போது நாம் பார்த்தோம். அடுத்து ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சூரியன். அந்த சூரியனுடைய திசை புக்தியில் வரலாம், வேறு கிரகத்தினுடைய புக்தியில் வரலாம். அந்த சூரியனுக்கு ஏழாம் பார்வை உண்டு. அந்த ஜனன ஜாதகத்திலே சூரியனுக்கு ஏழாம் வீட்டிலே இருக்கக்கூடிய கிரகம் எதுவோ அந்த கிரகத்தை சூரியன் பார்க்கிற போது கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தை சூரியன் பார்த்தால் அந்த கிரகத்துடைய தசாபுக்தியிலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது வேறு எந்த கிரகத்துடைய திசை நடந்தாலும் அந்த சூரியன் பார்க்கக்கூடிய கிரகத்துடைய புக்தியிலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுக்கடுத்து ஏழாம் வீட்டுக்கு அதிபதி யார்? சனி. அந்த சனி திசையிலே சனி புக்தியில் வரலாம், வேறு திசையிலே சனி புக்தியில் வரலாம். அடுத்து சனி பகவானுக்கு மூன்று ஏழு பத்து பார்வை உண்டு. மூன்றாம் வீட்டை பார்ப்பார், ஏழாம் வீட்டை பார்ப்பார், பத்தாம் வீட்டை பார்ப்பார். இந்த மூன்று ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய மூன்று வீடுகளிலே ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்துடைய தசாப்தியிலையும் மரணம் வரலாம். அல்லது வேறு கிரகத்துடைய தசாப்தியிலையும் அந்த மூன்று ஏழு பத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவருடைய பார்வை சனியின் மேல் சனியினுடைய பார்வைப்படுகிற போது அவருடைய புக்தியிலையும் வரலாம். அடுத்து மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி மூன்றாம் வீட்டோன் புதன். அந்த புதனுக்கு ஏழாம் பார்வை உண்டு. அந்த ஏழாம் பார்வையினால் அவர் எந்த கிரகத்தை பார்க்கிறாரோ ஏழாம் வீட்டை பார்ப்பார். அந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தை பார்ப்பார். அந்த ஏழாம் வீட்டில் எந்த கிரகமும் இல்லைன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ஜன்ன ஜாதகத்திலே அந்த மாரகாதிபதி புதன் பார்க்கிற போது ஏழாம் வீட்டிலே ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய தசாபுக்தியிலே நடக்கலாம். அல்லது வேறு கிரகத்தினுடைய திசையிலே அந்த புதன் பார்க்கக்கூடிய கிரகத்தின் புக்தியிலேயும் நடக்கலாம்.
அடுத்து எட்டாம் வீட்டோன். எட்டாம் வீட்டோனா யார்? சனி தான். ஆயுள்காரகனும் சனி தான். ஆக மாரகாதிபதி கடகலக்கணத்துக்கு மாரகாதிபதி சனி. அடுத்து அந்த சனி வந்து ச சந்திர பகவானுக்கு பகையும் கூட. ஆகவே சூரியன் சந்திரனுக்கெல்லாம் சனி பகை, ராகு கேதுலாம் இவங்க பகை. ஆகவே இந்த பகை கிரகமாக விளங்கக்கூடிய சனியினுடைய திசை புக்தியில் அல்லது வேறு கிரகத்தினுடைய திசையில் சனி புக்தியில் அல்லது சனி பகவான் பார்க்கக்கூடிய மூன்று ஏழு பத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எது இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய தசா புக்தியில் அல்லது வேறு கிரகத்தினுடைய புக்தியில் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி ஆறாம் வீட்டவன் யாரே? குரு. அந்த குருவுக்கு அஞ்சு ஏழு ஒன்பது பார்வை உண்டு. அந்த குரு பகவான் ஜன்ன ஜாதகத்திலே ஐந்தாம் வீட்டை பார்ப்பார், ஏழாம் வீட்டை பார்ப்பார், ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார். இந்த ஐந்திலோ ஏழிலோ ஒன்பதிலோ ஏதேனும் கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய தசை புக்தியிலே நடக்கலாம். அல்லது வேறு கிரகத்தினுடைய தசா புக்தியிலே திசையிலே இந்த ஐந்து ஏழு ஒன்பதுக்கு இதில் என்ன கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய புக்தியிலே நடக்கலாம். அடுத்து பதினோராம் வீட்டுக்கு அதிபதி. பதினோராம் வீடு கடகலக்கணத்துக்கு பாதக வீடு. பதினோராம் வீடு ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் கடகலக்கணத்திலே கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு பாதகாதிபதி. அது மட்டுமில்லை, அவன் மாரகாதிபதி. மாரகா பாதகாதிபதியாகவும் மா மாரகாதிபதியாகவும் விளங்கக்கூடிய சுக்கிரனுடைய திசையிலே அல்லது வேறு கிரகத்தினுடைய திசையிலே சுக்கிரன் புக்தியிலே நடக்கலாம். அல்லது சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையினாலே ஏழாம் வீட்டை பார்க்கிற போது தன் ஏழாம் பார்வையினாலே அந்த கடகலக்கணத்திற்கு கடகராசிக்கோ பா பார்க்கிற போது அந்த ஏழாம் வீட்டவன் எவனோ அந்த ஏழாம் வீட்டவனுடைய திசையிலே அவனுடைய புக்தியிலே நடக்கலாம். அல்லது ஏழாம் வீட்டவன் ஏழாம் வீட்டவன் எந்த கிரகத்தினுடைய திசை நடந்தாலும் ஏழாம் வீட்டவனுடைய புக்தியிலே நடக்கலாம். ஆகவே இந்த ரெண்டு ஏழுக்கு அதிபதி சூரியன் சனி, மூன்று எட்டுக்கு அதிபதி புதன் சனி, ஆறு பதினொன்றுக்கு அதிபதி குரு சுக்கிரன் ஆகியோருடைய திசாபுக்தியிலே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்பதை இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே அன்பர்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு சிறிய வேண்டுகோள். RAMACHANDRAN MUNUGAI என்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தால் என்னுடைய பதிவுகள் உங்கள் மொபைலை தேடி வரும். என்னுடைய பதிவுகள் நன்றாக இருந்தால் என்னுடைய பதிவுக்கு ஒரு லைக் செய்ய செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் மிகவும் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ என்னுடைய வீடியோவை ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய இந்த பதிவினை, ஜோதிட பதிவினை கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், நலமுடன். நன்றி, வணக்கம்.